ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து மூணாம் திருமொழி ஆறாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். நாம் இப்போது நம் வீட்டில் இல்லை, அலுவலகத்தில் இல்லை, ஊர்தியில் இல்லை, நம்ம செல்போன் முன்னாடியோ டிவி முன்னாடியோ லேப்டாப் முன்னாடியோ இப்போது அமரவில்லை. நாம் அத்தனை பேரும் ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். குட்டிக்கண்ணன் அவதரித்து ஆறு மாதங்கள் பூர்த்தியான நிலையில் அவன் கவிழ்ந்து வேற படுத்திருக்கான். அதை ஔத்தானிக்க உற்சவம் என்று பெரியாழ்வார் யசோதை கொண்டாடி கொண்டிருக்க அவனுக்கு ஓரோரு உபகாரமாக நாமும் மானசீகமாக சமர்ப்பித்துக் கொண்டே வருகிறோம். அதுல இன்றைய தினம் ஆறாவது பாசுரம் கண்ணபிரானுக்காக ஒரு முத்துவடம், ஒரு பவளவடம், கைக்கு கைவளை, தோளுக்கு தோள்வளை இதெல்லாம் சமர்ப்பிக்க நாம் காத்திருக்கிறோம். அங்க இதெல்லாம் யார் கொண்டு வரான்னா வருணன், அனைத்து விதமான நீருக்கும் தலைவனாகிய வருணன். அதனால கடல் நீருக்கான சமுத்திரராஜன்கிறதும் இதே வருணன் தான். முன்பகுதியிலேயே சொன்னேன் இல்லையே, நாங்க சமுத்திரராஜன் வேற வருணன் வேறன்னு ஒரு சில இடங்களில் படித்த மாதிரி ஞாபகம்னு கூட யாராவது கமெண்ட்ல கேட்கலாம். அப்படி இல்லை, இப்ப அந்த விசாரமும் இந்த இடத்துக்கு தேவையில்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் கடலரசன்னு சொல்வதும் நீருக்கு தலைவன் வருணன்னு சொல்வதும் ஒரே நபர் தான். இதை நம்ம ராமாயணத்தை பார்த்தாலும் புரியும். ஆகையினால அந்த வருணன் கடலுக்கு தலைவன், நீருக்கு தலைவன், அவன் இந்த திருவாபரணங்கள்லாம் கொண்டு வரான். இப்போ பெரியாழ்வார் யசோதை குட்டி கண்ணன்ட்ட காட்டுறா, ஏ அங்க பாருடா, அடுத்தபடியா வருணன் வந்திருக்கான், தண்ணீருக்கெல்லாம் அதிபதி, உனக்கு ஒரு முத்துவடம் கொண்டு வந்திருக்கான், பவளவடம் கொண்டு வந்திருக்கான், கைவளை கொண்டு வந்திருக்கான், தோள்வளை கொண்டு வந்திருக்கான், கிருஷ்ணா எல்லாத்தையும் அணிஞ்சுக்கிறியா அப்படின்னு கேட்டா பெரியாழ்வார் யசோதை. குட்டி கண்ணன் சும்மா இருப்பானா? அவன் ஆறு மாத குழந்தையா இருந்தாலும் நன்னா பேச்சுலதான் வல்லவனாச்சே. அவன் சொன்னானா, எத்தனை முத்துவடமா கழுத்துல அணிவிப்பேள், எத்தனை கைவளை தோள்வளை அணிவிப்பீர்கள், அத்தனையும் என்னால தாங்க முடியுமா? எதுக்கு வருணன் இத்தனையும் கொண்டு வரான்? வருணனை வர சொல்லு, வருணன்ட்ட நான் சில கேள்விகள் கேட்கணும் தான் கண்ணபிரான். சரின்ட்டு வருணனை அழைத்து வருகிறாள் பெரியாழ்வார் யசோதை. கண்ணன் அப்படியே பார்த்தானா, நீதான் வருணன் ஆன்னா. அடியேன் அடியேன் தான் வருணன் அப்படின்னு சொன்னா வருணன். கண்ணன் கேட்டான், ஏற்கனவே தேவர்கள்லாம் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டா, நீ இப்ப எதுக்கு புதுசா கொண்டு வந்திருக்க அப்படின்னு கேட்க, அதுக்கு வருணன் பதில் சொன்னானா. அந்த பதிலை கேட்டு பெரியாழ்வார் யசோதை பாசுரமாக பாடுகிறாள். ஆறாவது பாசுரம். பாசுரத்தை பார்த்துருவோமா? ஓத கடலில் ஒளி முத்தின் ஆரமும் சாதி பவளமும் சந்தச்சரி வளையும் மாதக்க என்று வருணன் விடுதந்தான் சோதி சுடர்முடியாய் தாலேலோ சுந்தரத் தோழனே தாலேலோ. ஓத கடலில் ஒளிமுத்தின் ஆரமும் சாதி பவளமும் சந்தச் சரிவளையும் மாதக்க என்று வருணன் விடுதந்தான் சோதி சுடர்முடியாய் தாலேலோ சுந்தரத்தோழனே தாலேலோ. இப்ப கண்ணன் கேக்குறான், தேவர்களே ஏற்கனவே இதெல்லாம் கொண்டு வந்துட்டா, நீ இப்ப எதுக்கு புதுசா மீண்டும் அதையே கொண்டு வந்திருக்கிறாய் என்று கண்ணன் கேட்க வருணன் பதில் சொல்றான். அவனுக்கு நேரடியா சொல்ல பயம், எப்போதுமே அடியார்கள் மூலம் தானே பெருமாள்கிட்ட போனோம், அதனால வருணன் பயந்துட்டே பெரியாழ்வார் யசோதையிட்ட பதில சொன்னானா. அதை கேட்டு இப்போ பெரியாழ்வார் யசோதை கண்ணன்ட்ட சொல்றா, கிருஷ்ணா அது வேற ஒண்ணும் இல்ல, தேவர்கள் தங்களுக்கு கிடைச்ச பவளம் தங்களுக்கு கிடைச்ச முத்து அதை வச்சு கொண்டு வந்துட்டா. ஆனா இவன் வருணன் இருக்கானே, இவன் கடலுக்கெல்லாம் இவன் தான் தலைவன். அப்போ கடல்லேந்து வரக்கூடிய முத்துனா ரொம்ப விசேஷமா இருக்கும், கடல்லேந்து வரக்கூடிய பவளம்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். நீ எவ்வளவு உயர்ந்தவன், சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன் பரம்பொருள், நீ வந்து பூமியில் அவதாரம் பண்ணியிருக்கேன்னா உனக்கு சமர்ப்பிக்கக்கூடிய ஒவ்வொன்றும் சிறப்பானதாக இருக்க வேண்டும் அல்லவா? நாம் அப்படித்தான் பெருமாளுக்கு பார்த்து பார்த்து பண்ணணும். நாம என்ன பண்றோம், நம்ம வீட்டு குழந்தைக்கு ஒரு துணி வாங்கணும்னா இருப்பதற்குள், அதுவும் நம்ம வசதின்னு ஒண்ணு இருக்கு, இருந்தாலும் கூட அதுல இருக்கிறதுக்குள் எது சிறந்ததா வாங்க முடியும்னு பார்த்துத்தானே அணிவிக்கிறோம். ஆனா பெருமாளுக்கு நான் மட்டும் ஏதோ கிடைச்சது போதும் அப்படி நினைக்க கூடாது. பெருமாள் நம்ம கிட்ட பணம் கொடு காசு கொடுன்னு கேட்கல, ஆனா ஒரு உண்மையான நேர்மைங்கிறது மனசுல இருக்கணும் இல்லையா? பெருமாளுக்கு சமர்ப்பிப்பதும் அவர் பெருமைக்கு ஏற்றபடி, அவர் பெருமைக்கு எந்த பொருளும் நிகர் ஆகாதுன்னாலும் ஏதோ நம்மால் முடிந்தவரை அவர் பெருமைக்கு ஏற்றபடி பெருசா சமர்ப்பிக்கணுமா இல்லையா? அவருக்கு மட்டும் ஒண்ணுமே இல்லாததா உன்னை கொடுத்துடுறேன், எங்களுக்கெல்லாம் நன்னா துணி வாங்கிப்பேன்னா எப்படி? அப்ப பெருமாளுக்கும் நன்னா பண்ணணும் இல்லையா? அந்த ஸ்ரத்தை பாருங்க. பெரியாழ்வார் பாசுரங்களின் சிறப்பே என்னன்னா, அப்படியே கிருஷ்ணானுபவத்துல மூழ்கிண்டே இருப்போம். அத்தோட அன்றாட வாழ்க்கையில எப்படி பக்தியில் ஈடுபட வேண்டும் அதற்கான பாடமும் சேர்ந்து வந்துட்டே இருக்கும். அப்போ இந்த வருணன் என்ன பண்ணானா, தேவர்கள்லாம் ஏதோ முத்து மாலை பவள மாலைன்னு கொடுத்துட்டா இதெல்லாம் போதாதுன்னு சொல்லி வருணன் என்ன பண்ணியிருக்கான், தன்னுடைய கடலில் இருந்து ஓத கடலில் ஒளிமுத்தின் ஆரமும், நல்ல கடல்ல போய் ஒளி வீசக்கூடிய முத்தாக அவன் கொண்டு வந்தான். ஓதம்னா அலைன்னு அர்த்தம். ஓத கடல் அப்படின்னா அலைகள் வீசக்கூடிய கடல்னு அர்த்தம். ஓத கடலில் அலைகள் வீசக்கூடிய கடலில், கடலுக்கு உள்ளே இருந்தபடி ஒளி முத்தின், ஒளி வீசக்கூடிய முத்து, அதனாலே செய்யப்பட்ட ஆரமும், உன் கழுத்துக்கான ஆரம் நெக்லஸ். அதை எப்படி பண்ணணும்? நல்ல முத்தால பண்ணணும். சரி, இங்க எதுக்கு ஓத கடல் அலைக்கடல்னு ஏன் சொல்லணும்னா சின்ன ரகசியம் இருக்கு. இந்த தேவர்கள்லாம் என்ன பண்ணாலும் அவளுக்கு கடலுக்குள்ள மூழ்கி எல்லாம் முத்தெடுக்க தெரியாது. இந்த அலைகள் சில சமயம் என்ன பண்ணுமா, அப்படியே ஒரு சில முத்தை கொண்டு வந்து அப்படி கரையில சேர்க்குமா.
ஓத கடல், அலை கடல் இல்லையா, அலைகள் கொண்டு வந்து சேர்த்த முத்த தேவர்கள்லாம் கொண்டு வந்துட்டா. ஆனா நம்ம வருணன் இருக்கானே, அவன் தானே கடலுக்கெல்லாம் தலைவன். அதனால ஓத கடலில் அப்படின்னா அந்த கடலுக்குள்ளே போய், அவன் தானே கடலுக்கே சொந்தமானவன், அதனால அந்த கடலுக்குள்ளேயே போய் ஒளி முத்தின், நன்கு ஒளி வீசக்கூடிய முத்து, நல்ல முத்துங்கிறது கடல்ல ரொம்ப அடியில இருக்குமா, அப்படிப்பட்ட முத்தை எடுத்து வருணன் தானே தன் கையால் ஆரமும் ஒரு ஆரமும் தொடுத்து கொண்டு வந்திருக்கிறான். அப்ப நல்ல ஒளி வீசக்கூடிய முத்து, ஆழ்கடல்லேந்து எடுத்த முத்து, அந்த ஒளி வீசும் முத்து முத்தையெல்லாம் தொடுத்து அவன் ஒரு முத்து ஆரமாக உனக்கு சமர்ப்பிப்பதற்காக கொண்டு வந்திருக்கிறான். ஏன்னா இப்போ ஒரு கோவிலுக்கே போறோம்னு வச்சுக்கோங்களேன், கடையில புஷ்பம் வாங்கி சமர்ப்பிக்கிறது சரி, அதுவும் பண்ணலாம். ஆனா அதை விட விசேஷம், நாமே பெருமாளுக்கு ஒரு பூச்சரம் மாலையாக தொடுத்து அதை கொண்டு போய் சமர்ப்பிக்கிறோம்னு சொன்னா பெருமாளும் ஆசையா, ஆஹா எனக்காக ஒரு பூமாலை கொண்டு வந்தாயான்னு ஏற்றுக்கொண்டு அனுகிரகம் பண்ணுவார் இல்லையா? அது போல இந்த முத்து மாலையை, முத்து வடத்தை வருணன் தானே கொண்டு வந்து, தானே தொடுத்து கொண்டு வந்து சமர்ப்பித்திருக்கிறான். ஓதக்கடலில் ஒளிமுத்தின் ஆரமும். அதனால தேவர்கள் சமர்ப்பிச்சதும் விசேஷம்னா வருணன் இன்னும் விசேஷமா கொண்டு வந்திருக்கான். இந்த முத்து வடத்தை நீ ஏத்துக்கணும்னா பெரியாழ்வார் யசோதை, அப்படியா அம்மா நீயே சொல்லிட்டு ஏத்துக்கிறேன் குடுன்னு சொல்லி அந்த முத்து வடத்தை திருக்கழுத்தில் அணிந்து கொண்டான் கண்ணபிரான். பெரியாழ்வார் யசோதை சொன்னா, அது மட்டும் இல்லப்பா, இன்னும் ஒரு பவழ வடம் ஒண்ணு கொண்டு வந்திருக்கான், அந்த பவழ ஹாரத்தையும் நீ அணிந்து கொள்ள வேண்டும். கண்ணன் கேட்டான், அது எதுக்குன்னு கேட்டான். பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, அது சாதாரண பவழம் இல்லடா, சாதி பவழமும். சாதி அப்படின்னு சொன்னா உயர் ரகத்தை சேர்ந்ததுன்னு அர்த்தம். இங்க வேற ஜாதி, அதோட இதை பொருத்தி பார்க்க வேண்டாம். ஜாதி மல்லின்னு சொல்றா இல்லையா, அது போல ஜாதி பவழம்னு சொன்னா உயர் ரகத்தை சேர்ந்தது. கடல்ல சிறப்பான பவழங்கள்லாம் கிடைக்குமா, அப்படிப்பட்ட சிறப்பான பவழங்கள்ல இருந்து உயர்ந்த ஜாதி பவழம் எதுவோ, தங்கத்துக்கு ஆணி பொண்ணுன்னு சொல்றோம் இல்லையா, அது போல ஜாதி பவழம் நல்ல பவழமா தேர்ந்தெடுத்து அந்த ஜாதி பவழத்தையும் அவனே ஒரு பவழ வடமாக ஆரமாக தொடுத்து உனக்கு சமர்ப்பிக்கணும்னு ஆசையாக கொண்டு வந்திருக்கிறான். பக்தர்கள் ஆசையா கொண்டு வந்து சமர்ப்பித்தால் நீதான் ஏற்றுக்கொள்வாயே கண்ணா, ஏத்துக்கோன்னா பெரியாழ்வார் யசோதை. சரி, அதையும் அணிவிக்கலாம்னு கண்ணன் அனுமதிக்க அத்தையும் கண்ணனுடைய திருக்கழுத்திலே பெரியாழ்வார் யசோதையோடு சேர்ந்து நாமும் அணிவித்து விட்டோம். அப்போ ஓதக்கடலில் ஒளிமுத்தின் ஆரமும், கழுத்துல ஒரு முத்தாரம் ஆயிடுத்து, சாதி பவழமும் பவழகாரம் ஆயிடுத்து. அடுத்து என்னன்னு கேட்டான் கண்ணபிரான். பெரியாழ்வார் யசோதை சொல்றா, சந்த சரி வளையும். சந்தம்னா அழகானன்னு அர்த்தம். சரி அப்படின்னா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம். சரின்னா முன் கை வளை, கையில போட்டுக்கிற பிரேஸ்லெட்டுன்னு அர்த்தம். வளைன்னு இருக்கு பாருங்க, வளைனா தோள் வளை, இந்த ஷோல்டர் கேர்டில் ஆம்லெட்டுன்னு அர்த்தம்னு மணவாள மாமுனிகள் காட்டிய அர்த்தம். ஆகையினால சந்த சரி வளையும்னா சரியும் வளையும், சந்த அழகாக இருக்கக்கூடிய சரி கைக்கான அந்த முன் கை வளை, வளை, தோளுக்கான தோள்வளை, இந்த கைவளை தோள்வளை ரெண்டும் கொண்டு வந்திருக்கான். கண்ணன் சொன்னா அதுவும் தான் தேவர்களே கொடுத்துட்டாளே, ஏற்கனவே சரிவளை வந்துருத்தேன்னா. இல்லப்பா, இது சந்த சரிவளையம், ரொம்ப அழகா இருக்கு. ஏன்னா வருணன் என்ன பண்ணானா, முத்துல தனியா ஒரு ஆரம் சமர்ப்பிச்சுட்டான், பவழத்துல தனியா ஒரு ஆரம் சமர்ப்பிச்சுட்டான். அவன் யோசிச்சு பார்த்தானா, இத ரெண்டையும் அடுத்தடுத்து ஆல்டர்னேட்டிவா வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சிந்தித்து பார்த்து கண்ணனுடைய திருக்கரத்துக்கு ஒரு கைவளை கொண்டு வந்திருக்கான். ஒரு முத்து ஒரு பவழம், ஒரு முத்து ஒரு பவழம், ஒரு முத்து ஒரு பவழம், இப்படி வரிசையாக அதை தொடுத்து இப்படி அற்புதமான ஒரு சரி கைவளை கொண்டு வந்திருக்கிறான். தோள்வளையும் என்ன பண்ணியிருக்கான், இதே மாதிரி காம்பினேஷன் ரெண்டையும் கலந்து ஒரு முத்து ஒரு பவழம், ஒரு முத்து ஒரு பவழம் என்று இணைத்து தோள்வளை கொண்டு வந்திருக்கான். கிருஷ்ணா, இது எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா? இதுவும் அவன் பக்தியோடு தானே உனக்காக தயாரித்து கொண்டு வந்திருக்கிறான். ஏத்துக்கணும்னா கைவளையும் ஏத்துட்டான், தோள்வளையும் ஏத்துட்டான். ஓத கடலில் ஒளிமுத்தின் ஆரமும் சாதி பவளமும் சந்த சரிவளையும். அதுல முதல்ல ஓதக்கடல்னு இருக்கு பாருங்க, அது முத்தின் ஆரத்துக்கு மட்டும் இல்ல, எல்லாமே அப்படி கடல்ல இருந்து வந்ததான். அதனால ஓதக்கடலில் ஒளிமுத்தின் ஆரமும், ஓதக்கடலில் சாதி பவளமும், ஓதக்கடலில் சந்தச்சரியும், ஓதக்கடலில் சந்த வளையும் என்று எல்லாமே கடல்லேந்து வந்த முத்து பவளம். அதை கொண்டு வருணனானவன் கொண்டு வந்து உனக்கு சமர்ப்பித்திருக்கிறான். அதுவும் எந்த எண்ணத்துல சமர்ப்பித்தானா, மாதக்க என்று வருணன் விடுதந்தான். விடுதந்தான் என்றால் கொடுத்து அனுப்பினான். அதாவது வந்துதான் கொடுத்திருக்கான், பெரியாழ்வார் யசோதை மூலம் கொடுத்து அனுப்பியிருக்கான்னு அர்த்தம். ஆகையினால வருணனே கொண்டு வந்து சமர்ப்பித்தான். வருணன் விடுதந்தான், வருணனானவன் சமர்ப்பித்தான். என்ன சொல்லி, மா தக்க என்று. மா என்றால் மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், மானா விலையில் சிறந்ததுன்னு அர்த்தம். மானா பொதுவா சிறப்பானது, பெரியதுன்னு அர்த்தம். இது விலை மதிக்க முடியாதது, விலையில் சிறந்தது. தக்க, தக்கனா பொருத்தமானது. மா தக்கனா விலை மதிக்க முடியாத இந்த முத்தும் பவழமும் தான் எங்க கண்ணனுக்கு தக்கது. கண்ணனுக்கு என்ன சாமான்யமா கொண்டு வரதா? வருணன் சொன்னானா, இவனுக்கு சமர்ப்பிக்கணும்னா மா தக்க என்று மிக மிக விலை உயர்ந்த பொருள், அதுதான் இவனுக்கு பொருத்தம். அதுக்காக நாம சமர்ப்பிக்கிற குந்துமணி எல்லாம் ஏத்துக்க மாட்டாரா பெருமாள்னு அப்படி நினைச்சிடாதீங்க. பக்தியோடு சமர்ப்பிப்பவன் பக்தியின் எடையத்தான் பகவான் பார்ப்பான். அவன் எதை கொடுத்தாலும் பகவான் ஏத்துன்றுவான். ஆனால் நமக்கு சக்தி இருக்கும் பட்சத்துல ஏதோ சுமார் ரகம்னு பெருமாளுக்கு சமர்ப்பிக்காமல் நம் சக்திக்கு எது சிறப்பானதோ மா தக்க அதுதான் அவனுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். அப்ப டூ our best, நம்ம லெவலுக்கு எது பெஸ்ட்ன்னு நமக்கு தெரியும் இல்லையா? இதுக்கு அவரவர் மனசாட்சியே சாட்சி. அதன்படி மா தக்க என்று விலை மதிக்க முடியாத இதுதான் தக்க, கண்ணனுக்கு பொருத்தமானது என்று வருணன் விடுதந்தான். வருணன் கொண்டு வந்து சமர்ப்பிச்சிருக்கான். அப்படின்னா கண்ணன் லேசுல விடுறதா இல்ல. குட்டி கண்ணன் அடுத்த கேள்வி கேட்டான். அப்போ முன்னாடியே இந்த பவழ நகை, இந்த முத்து நகை இதெல்லாம் எனக்கு அணிவிச்சிருக்கலாமே, முன்னாடி எதுக்கு தேவர்கள் அதை அணிவிச்சுட்டான்னு கேட்டான். அதுக்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றாளாம், அதுவா வருணன் ஆரம்பத்துல வெறுங்கையோட வந்துட்டானாம். கண்ணன் யாருன்னு வருணனுக்கு உடனே புரியலையாம், சும்மா அப்படியே வந்துட்டானாம். வந்த இடத்துலதான் கண்ணனுடைய ஒளி வீசும் கிரீடத்தை பார்த்தானா. கிரீடத்தை பார்த்ததும் தான் அச்சோச்சோ ஏதோ சாதாரண குழந்தை வேடிக்கை பார்க்கலாம்னு நினைச்சுன்னு வந்தேன், சாட்சாத் சர்வேஸ்வரனா இருக்கானே, இவனுக்கு சாமானியமானதெல்லாம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் வருணன் போய் பிரம்மா மாணிக்கம் கட்டி சமர்ப்பிச்சார் பாருங்க. அப்ப போன வருணன் போன பாட்டுல குபேரன் வந்து அந்த ஐம்படைத்தாலி சமர்ப்பிப்பதற்குள் கடல்ல இருந்து முத்து பவழமெல்லாம் கொண்டு வந்துட்டான். அப்ப சாதாரண குழந்தைன்னு நினைச்சதுனால ஒண்ணுமில்லாம வந்துட்டான். சர்வேஸ்வரன்னு புரிஞ்சின்றதுனால இப்போது இதை சமர்ப்பித்திருக்கிறான். சர்வேஸ்வரன் எப்படி புரிஞ்சுட்டார்னா பாட்டுல இருக்கு, சோதி சுடர் முடியாய் தாலேலோ. சோதி ஒளி வீசக்கூடிய, சுடர் முடியாய் நன்கு பிரகாசிக்கக்கூடிய, முடினா கிரீடம்னு அர்த்தம். ஜோதி சுடர் முடியாய், சரி ஜோதினாலும் ஒளின்னு தான் அர்த்தம், சுடர்னாலும் ஒளின்னு தான் அர்த்தம். ஏன்பா ரெண்டு வார்த்தைனா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம், மிக்க தேஜஸை உடைத்தான கிரீடம். அந்த கண்ணன் தலையில ஒரு கிரீடம் அணிஞ்சுன்னு இருக்கானா, அதன் ஒளியை ஒரு வார்த்தையில சொன்னா போதாதான், ரெண்டு சொல்லணுமா. நம்ம நடு சென்டர்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஒளியை சொல்ல வேண்டும் என்றால் ஜோதின்னு சொல்லணும், சுடர்னு சொல்லணும். அட்லீஸ்ட் ரெண்டு வார்த்தையாவது போட்டாதான் அது எவ்வளவு பிரகாசம்ங்கிறது தெரியுமா. அப்படி பளபளன்னு ஒளி வீசக்கூடிய ஜோதி சுடர் முடியாய் நன்கு பிரகாசிக்கக்கூடிய அந்த கிரீடத்தை அணிந்தவனே, கிரீடத்தை பார்த்துட்டு தாண்டா நீ சர்வேஸ்வரன்னு புரிஞ்சுண்டு வருணன் கொண்டு வந்து இத்தனையும் உனக்கு சமர்ப்பித்திருக்கிறான். இப்போ அந்த முத்து வடமும் பவழ வடமும் கைவளையும் தோள்வளையும் அணிந்த கண்ணா தாலேலோ, சுந்தர தோழனே தாலேலோ. சுந்தரம்னா அழகுன்னு அர்த்தம். சுந்தர தோழனே, இன்னைக்கும் திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் இருக்காரே, அவருக்கு சுந்தர பாகு, சுந்தர தோளுடையான் என்றுதான் திருநாமம். அழகர் திருநாமத்தை அப்படியே பயன்படுத்தி இருக்கிறார் பெரியாழ்வார். சுந்தர தோழனே தாலேலோ, சுந்தரமான அழகான தோள்களை உடையவனே. மணவாள மாமுனிகள் வியாக்கியானம், ஆபரணம் மிகையாம்படி அழகிய திருத்தோள்களை உடையவனே. இந்த ஆபரணமே அணிய வேண்டாம்ப்பா, உன் தோள் அழகு இருக்கே அது ரொம்ப ஒசத்தி. இந்த தோள் அழகை பார்த்து யாராவது திருஷ்டி போட்டுட்டா என்ன பண்றதுன்ட்டு தான் தேவர்கள் ஏற்கனவே ஒரு தோள்வளை கொடுத்தாலும் போதாது, இன்னொரு தோள்வளை இருக்கட்டும்னு சொல்லி சுந்தர தோளை மறைப்பதற்காக வருணன் கொண்டு வந்திருக்கிறான். அப்படிப்பட்ட சுந்தரமான அழகான தோள் கொண்ட கண்ணா தாலேலோ தாலேலோன்னு தாலாட்டு பாடுவதுதான் இந்த பாசுரம். அப்போ அலைகடலில் இருந்து ஒளி வீசக்கூடிய முத்தினால் செய்யப்பட்ட ஆரமும், ஜாதி பவழத்தால் செய்யப்பட்ட பவழ ஆரமும், அழகாக இருக்கக்கூடிய கைவளையும் தோள்வளையும், இந்த விலை மதிக்க முடியாத பொருள்கள் தான் உனக்கு ஏற்றது என்று கருதி வருணன் கொண்டு வந்து சமர்ப்பித்திருக்கிறான். மிகுந்த ஒளி வீசக்கூடிய கிரீடம் கொண்டவனே தாலேலோ, அழகான தோள் படைத்தவனே தாலேலோ. ஓதக்கடலில் ஒளிமுத்தின் ஆரமும் சாதிப்பவளமும் சந்தச் சரிவளையும் மாதக்க என்று வருணன் விடுதந்தான் சோதிச் சுடர் முடியாய் தாலேலோ சுந்தர தோழனே தாலேலோ. இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம், a necklace with shining pearls from the ocean, and another necklace with corals and beautiful bracelets and armlets have been brought for you by Varuna, the Lord of water, considering that they are perfect for you. O Krishna, who has a shining bright crown on your head, O Krishna with handsome shoulders, please accept them. தாலேலோ தாலேலோ என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் ஏழாவது பாசுரம். கண்ணனுக்கு யார் என்ன சமர்ப்பிக்க போறான்னா, நாளைய தினம் எல்லாம் இருந்தாலும் கண்ணனுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள் இருக்கு. என்னது அது? இப்ப நான் என் கேள்வியோட நிறுத்த முடியாது, ஏன்னா நாளைக்கு நீங்க எல்லாரும் எடுத்துன்னு தயாராகணும் இல்லையா? பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது எதுன்னா திருத்துழாய் துளசி. இவ்வளவு பேர் இத்தனை சமர்ப்பிச்சாலே ஒரு திருத்துழாய் துளசி மாலை பெருமாளுக்கு சமர்ப்பிக்க வேண்டாமா? அதனால கண்ணன் கழுத்தில் அணிவிப்பதற்கான ஒரு துளசி மாலையும், அத்தோடு கண்ணனுடைய நெற்றியை சுற்றி ஒரு மாலையாக அணிவிப்பாளாம். அந்த காலத்துல எல்லாம் ஆயர்கள் குழந்தைக்கு அலங்காரம் பண்ணும்போது நெத்தியை சுத்தி ஒரு மாலை ஒன்று அணிவிப்பார்கள். அந்த மாலைக்கு கற்பகப்பூ, தேவலோகத்துல கற்பகம்னு ஒரு மரம் இருக்கு இல்லையா, அந்த கற்பகப்பூவாலே தலையை சுற்றி அணிவிப்பதற்கு ஒரு மாலை. இந்த கற்பகப்பூ நம்மளால கொண்டு வர முடியாது, மானசீகமா சமர்ப்பிச்சுப்போம். திருத்துழாய் மாலை அவசியம் சமர்ப்பிச்சுடலாம் இல்லையா? அதனால நாளைக்கு நம்ம ஒத்தோத்தராத்து பெருமாளுக்கும் நிறைய திருத்துழாய் மாலை, துளசி மாலை சமர்ப்பிக்க தயாராவோம். இதை யார் சமர்ப்பிக்க போறான்னா சாட்சாத் மகாலட்சுமி தாயார். இவாள்லாம் இவ்வளவு தேவர்கள் வந்துட்டா வைகுண்டத்திலேருந்து தாயார் கிளம்பினா பெருமாள் கழுத்துக்கு துளசி மாலை, நெற்றிக்கு கற்பகப்பூ மாலை ரெண்டையும் நான் சமர்ப்பிக்கிறேன்னு மகாலட்சுமி தாயாரே புறப்பட்டு வருகிறாள். இன்னொரு விசேஷம் என்னன்னா, நாளைய பாசுரம் எங்க ஊர் பாசுரம், திருக்குடந்தை சார்ங்கபாணி பெருமாள் அவருக்கான பாசுரம். அப்படின்னா என்ன அர்த்தம்? கோமளவல்லி தாயாரே துளசி மாலையோடும் கற்பகப்பூ மாலையோடும் வர சார்ங்கபாணி ஆறாவமுதாழ்வான் குட்டி கண்ணனாக தொட்டிலே கிடக்க கோமளவல்லி தாயார் கண்ணனுக்கு ஆறாவமுதனுக்கு எப்படி சமர்ப்பித்தாள்கிறத நாளை காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
ஓதக்கடலின் ஒளிமுத்தினாரமும் சாதிப்பவளமும் சந்த சரிவளையும் ஓதக்கடலின் ஒளிமுத்தினாரமும் சாதிப்பவளமும் சந்த சரிவளையும் மாதக்கவென்று வருணல் விடு தந்தார் சோதி சுடர் முடியாய் தாலேலோ சுந்தர தோழனே தாலேலோ.
மாதக்கவென்று வருணல் விடு தந்தான் சோதி சுடர் முடியாய் தாலேலோ சுந்தர தோழனே தாலேலோ.